ஹாலிவுட்ல ஆக்ஷன் களத்துல சிசு படத்தோட இரண்டாம் பாகமா வெளிவந்திருக்கிற சிசு ரோட் டு ரிவெஞ்ச் படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிசு அப்படின்னா அழிக்க முடியாதவன் அப்படிங்கிற வாய்ஸ் ஓவர்ல படம் ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோ சோவித் யூனியன்ல உள்ள தான் வீட்டை காலி செஞ்சுட்டு தன்னோட வண்டியில ஏறி பின்லாந்து நாட்டிற்கு போறாரு. பின்லாந்து நாட்டுல இருக்கிற மனைவி மகன்களை கொன்னது யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கோபத்தோட போற அவரை யூனியன்ல இருக்கிற சில பேர் அவரை பின்தொடர்றாங்க. அதாவது அவர் பின்லாந்து நாட்டுக்கு போக கூடாது, தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு கார், பைக், பிளைட் என துரத்த ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து எல்லா நாயகன் எப்படி மீண்டார் அப்படிங்கறத ஆக்ஷன் அதிரடி காட்சிகளோட சொல்லியிருக்கிறதா இந்த சிசு படத்தோட கதை. நாயகன் ஜோர்மா இந்த வயசுலயும் அவர் செய்யும் ஆக்ஷன் காட்சிகள் அடி தூளா இருக்கு. நாயகன் குடும்பத்தை கொன்றதோட அவரையும் கொல்ல வரும் வில்லன் நடிகர் ஸ்டீஃபன் லாங் அவரோட பங்குக்கும் மிரட்டி எடுத்திருக்காரு. ஊருக்கு தான் வீட்டு மரக்கட்டைகளை நாயகன் ஜோர்மா கொண்டு செல்லும் போது வில்லன் ஸ்டீஃபன் கட்டைய போடுறாரு. ஆக்ஷன் காட்சிகள் அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் ஆக்ஷன் காட்சியா கார்ல வச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் பைக்ல கொண்டு வராங்க, அதை தொடர்ந்து பிளைட்ல வருது. இதெல்லாம் முடிஞ்சு இனி என்ன அப்படின்னு பார்த்தா ட்ரெயின்ல வச்சிருக்காங்க. படம் ஃபுல்லாவே வித்தியாச வித்தியாசமா எப்படி கொல்லணும், உடலை சதற வைக்கணும், 200 லிட்டர் ரத்தம் உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் எப்படி கொட்ட வைக்கணும் அப்படின்னு இயக்குனர் இதற்காகவே கற்பனை உலகத்துல இருந்திருக்காருன்னு நினைக்கிறேங்க. ஆனாலும் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல, அழிக்க முடியாதவன் தான் சிசு. ஓகே, உங்களோட ஸ்டோரி லைன்ல ஓகேவா தான் இருக்கு. அதற்காக புல்லட்டை வாயில இருந்து துப்புறாரு, முதுக சதைச்சாலும் அடுத்த காட்சியிலேயே 50 பேரை கொல்றாருன்னு எப்பா அராஜகத்தின் உச்சமே சொல்லலாங்க. இன்னும் சொல்ல போனா இது படமே இல்லைங்க. 4 லென்த் ஆக்ஷன் காட்சிகளை ஒட்டி 1.5 மணி நேரம் படமா எடுத்திருக்காங்க. டெக்னிக்கலா படம் ஒளிப்பதிவு பிரமாதமா இருக்கு. அதோட அடித்தொண்டையில கத்தும் அந்த பிஜிஎம் மிரட்டலா இருக்கு. சிஜி ஒர்க் ஸ்டெண்ட் எல்லாமே டாப் கிளாஸா தான் இருக்கு. ஆக்ஷன் காட்சிகள், குறிப்பா கிளைமேக்ஸோட ட்ரெயின் சண்டை காட்சிகள், டெக்னிக்கல் ஒர்க் படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். லாஜிக்கே இல்லாம படம் போகிறது மைனஸா இருக்கு. ஆக மொத்தத்துல எனக்கு கதையெல்லாம் வேணாம், சும்மா சண்டை மட்டும் தெரிக்கிற மாதிரி இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.